மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான காலை வணக்கங்கள். azhaganum arunagiriyum என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்ற இந்த திருப்புகழ் பாடல்கள் வரிசையில் இன்றைய தினம் திருக்கைலையிலே அருணகிரிநாதர் அருளி செய்த தேனுந்து முக்கனிகள் என்று தொடங்குகின்ற பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அந்த பாடலினுடைய வரி வடிவத்தினை முதலிலே நாம் கேட்டு மகிழ்வோம். தேனுந்து முக்கனிகள் பால் செங்கரும்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருள் ஊற தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபமென தேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பர பிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிடமான வாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. தானம் தனத்தனனா வண்டு சுற்றி மது தானுன் கடப்ப மலரணி மார்பா தானம் குறித்து எமையாளும் திரு கையிலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே என்று வரி வடிவத்தினை இப்பொழுது கேட்டோம். அடுத்ததாக இந்த பாடலினுடைய இசை வடிவத்தினை கேட்டு மகிழ்வோம்.
தேனுண்டு முக்கணிகள் பால் செங்கரும் விளனி சீரும் பழித்த சிவ அருளூர. தேனுண்டு முக்கணிகள் பால் செங்கரும் விளனி சீரும் பழித்த சிவ அருளூர. தீதோம் பிடித்த வினை ஏதோ பொடித்து விழ தீதோ பிடித்த வினை ஏதோ பொடித்து விழ சீவன் சிவஸ்வரூபமென தேறியே சீவன் சிவஸ்வரூபமென தேறியே. நான் என்பதற்று உயிர் ஊடன்பதற்று வெளிநாதம் பரபிரம்ம ஒளி மீதே. நான் என்பதற்று உயிரோடன்பதற்று வெளி நாதம் பரபிரம்ம ஒளி மீதே. ஞானம் சொரப்ப மகிழானந்த சித்தியோடு ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடு நாளும் கழிக பதம் அருள்வாயே. நாளும் கழிக பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனோ செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிடமா ஆன வானம் தழைக்க அடியேனோம் செழிக்க அயன் மாலோ பிழைக்க அலைவிடமான வாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுவாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுமானில் கரத்தனருள் முருகோனே.
இசை வடிவத்திலே கேட்ட நாம் இப்பொழுது இந்த பாடலினுடைய சிந்தனைக்குள் நுழைவோம். கைலை மலை, காலை இளம் சூரியன் அதன் மேல் பட பொன் நிறத்திலே மிளிருகின்ற அந்த கைலை மலை, அந்த கைலை மலையிலே ஒரு வெற்பு கந்த வெற்பு. அந்த கைலை மலைக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு சின்ன சிகரம், அது கந்த வெற்பு. அந்த கந்த வெற்பை தான் முருகப்பெருமானாக வைத்து இங்கே அருணகிரிநாதர் இந்த பாடலை நமக்கு அருளியிருக்கின்றார். இந்த கந்த வெற்பு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இதிலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானுடைய அழகினை மிக சிறப்பாகவே இந்த பாடலிலே நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். நாளும் கழிக்க பதமருள்வாயே என்று இந்த கைலை மலை ஞானம் சுரக்கின்ற தலமாகவும் இங்கே ஆனந்தத்தை அள்ளித் தருகின்ற ஒரு மலையாகவும் இருக்கின்ற அந்த கருத்தினை இந்த பாடலிலே வைத்து நமக்கு தந்திருக்கின்றார். தேனுந்து முக்கனிகள் என்று அப்படியே தேன் பொழிகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற முக்கனிகள், மா பலா வாழை என்று அமைந்திருக்கின்ற அந்த முக்கனிகளும் பாலோடு செங்கரும்போடும் இளநீரோடும் இங்கே சேர்ந்து அப்படி ஒரு சுவையை தருகின்ற நிலையில் இருக்க, அவற்றையெல்லாம் பின்தள்ளுகின்ற வகையிலே சிவம் அங்கே உள்ளே ஊறி நிற்கின்ற தன்மையை இங்கே காட்டுகின்றார் அருணகிரிநாதர். எப்பொழுதுமே எந்த ஒரு பொருளுமே நமக்கு சுவைக்க வேண்டும் என்றால் உள்ளே ஆனந்தம் இருந்தால்தான். அப்படி ஆனந்தம் இல்லை என்றால் எந்த பொருளும் நமக்கு அப்படி ஒரு சுவையை தராது.
அந்த ஆனந்தம் இருந்து விட்டால் இந்த பொருள்கள் எல்லாம் நமக்கு எப்படி இருந்தாலும் அது அவ்வளவு ஒரு சுவையுடையதாக இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, இந்த சுவையெல்லாம் என்ன என்று சொல்லுகின்ற வகையிலே அப்படி ஒரு ஆனந்தம் உள்ளே ஊறி நிற்கின்ற பொழுது அந்த சுவையை அனுபவித்தவர்கள் இந்த உலகத்திலே இருக்கின்ற கனி சுவையையோ பால் சுவையையோ கரும்பின் சுவையையோ தித்திப்பு என்று நினைக்கவே மாட்டார்கள். அதைத்தான் இங்கே அருணகிரிநாதரும் காட்டுகின்றார். இதை கந்தர் அலங்காரத்திலே ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பார், ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பெரும் பைம்புனத்தினுட் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை என்று வள்ளியோடு இணைத்து நம்முடைய முருகப்பெருமானை காட்டுகின்ற அருணகிரிநாதர், மெய் அன்பினான் மெல்ல மெல்ல உள்ள, இப்படி வள்ளியோடு முருகப்பெருமானை நம்முடைய மனதிலே வைத்து நினைக்கின்ற அந்த உண்மையான அன்புடையவர்க்கு அரும்பும் தனி பரமானந்தம், அவர்களுடைய உள்ளத்திலே எப்படி ஒரு பரம ஆனந்தம் அங்கே துளிர்க்கின்றதுங்கிற வகையில சொல்லி அந்த ஆனந்தம் தித்தித்தது எப்படி இருந்தது என்றால் அதை சொல்றாரு. பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அற கைத்ததுவே அப்படிங்கிறார். அது கரும்பு அப்படியே துவர்த்து விட்டதா, செந்தேன் புளித்து இருக்கின்றதா. இப்படி அந்த அளவிற்கு அங்கே உள்ளே அங்க முருகப்பெருமானுடைய அருள் ஊறி நிற்கின்ற தன்மையை கந்தர் அலங்காரத்திலே காட்டுவார். இங்கே சிவம் ஊறி இருக்கின்ற தன்மையை சொல்றார். அந்த அருள் அங்கே உள்ளே சுரந்து நிற்கின்ற அந்த தன்மையை சொல்றார் பாருங்க. சீரும் இந்த கரும்பு இளநீர் இவற்றினுடைய சிறப்புகள் எல்லாம் கூட சீரும் பழித்த அப்படின்னா அவற்றையெல்லாம் கூட தோற்று போகும்படி செய்த சிவம் அருள் ஊற அங்கே கைலை மலையிலே சிவம் அருளோடு அங்கே ஊறி நிற்கின்ற தன்மையை சொல்றார். தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ, நல்ல ஒரு அழகான சந்தத்தோடு அமைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட தீமையா இருந்தாலும் எப்படிப்பட்ட வினையாக இருந்தாலும் பொடி பொடியாகின்ற வகையிலே தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவஸ்வரூபம் என தேறி. இப்ப அந்த உயிரானது சிவஸ்வரூபமாக இருக்கின்ற அந்த நிலையில் நான் என்பது அற்று உயிர், அங்கே உயிர் எப்படி இருக்குன்னா ஊன் என்பது அற்று, உயிரோடு ஊன் என்பதற்று, நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பர பிரம்ம ஒளி மீதே. இப்ப கைலையிலே பரபிரம்மமாக ஒளியாக இறைவன் அங்கே அருள் தருகின்ற அந்த தன்மையை இங்கே நமக்கு உணர்த்துகின்றார். ஒளி மீதே பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப. அப்ப அங்கே போய் நிற்கின்ற அந்த மெய் அன்பர்களுக்கு ஞானம் அங்கே சித்திக்கின்றது. அதை சொல்ற ஞானம் சுரப்ப மகிழ ஆனந்த சித்தியோடே. அப்படி ஒரு மகிழ்ச்சியோடு அந்த ஆனந்த சித்தி அமைந்திருக்கின்றது. நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. இப்படி மெய் அன்பர்களுக்கு கிடைக்கின்ற கைலையிலே கிடைக்கின்ற அந்த ஆனந்தம், ஆனந்த பதம் எனக்கு அருள வேண்டும் என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். அதை இன்னும் கொஞ்சம் சிறப்போடு சொல்லுகின்ற பொழுது சொல்றார், வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலை விடமானவாறும் கரத்தன் என்று அந்த வானவர்கள் எல்லாம் தழைக்கும்படியாக, அடியேனும் செழிக்கும்படியாக, அயன்மாலும் பிழைக்கும்படியாக அலை அன்று பாற்கடலிலே வந்த அந்த நஞ்சினை விடத்தினை அப்படியே கரத்திலே எடுத்துக்கொண்டவன் வாரும் கரத்தன் விடமான வாரும் கரத்தன் ஆகிய சிவபெருமானை இங்கே காட்டுகின்றார். எமையாளும் தகப்பன், நம்மை அத்தனை உலகத்திலே இருக்கின்ற அத்தனை உயிர்களையும் ஆளுகின்ற தகப்பனாக இருக்கின்ற அந்த சிவபெருமான், மழுமானின் கரத்தன், மழுவையும் மானையும் கையிலே ஏந்தி இருக்கின்ற அந்த சிவபெருமான் அருள் முருகோனே, அவன் அருளி செய்த முருகப்பெருமானே. தானம் தனத்தனனா வண்டு சுற்றி மது தான் உன் கடப்ப மலரணி மார்பா என்று இந்த கைலையிலே அந்த காட்சி எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கலேச காட்டுகின்றார். இங்கே வண்டுகள் ரீங்காரமிடுகின்றன. தானம் தனத்தனனா வண்டு சுற்றி மது தான் உன் கடப்ப மலர் அணி மார்பா என்று கடப்ப மலர் அணிந்திருக்கின்ற முருகப்பெருமானை இங்கே வண்டுகள் மொய்க்கின்ற வகையில் அந்த மலர் மாலை இருக்கின்ற தன்மையை சொல்லுகின்றார். இப்படிப்பட்ட தானம் குறித்து எமையாளும் திருக்கையிலை. தானம் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்தானம், என்னுடைய நிலை, என்னுடைய நிலையையும் சிறிது சிந்தித்து எனக்கு அருள் செய்கின்ற இந்த முருகப்பெருமான் கைலையிலே அங்கே எழுந்தருளி இருக்கின்றான். குரத்தி மகள் பெருமாளாக அங்கே இருக்கின்ற அந்த தன்மையை சொல்லுகின்றார். ஆக சீவன் சிவஸ்வரூபமாக இருக்கின்ற நிலையை எங்கே பெற முடியும்னா கைலையிலே. அதை சொல்லுகின்றார். இப்படி ஒவ்வொரு நாளும் சிவத்தோடு சித்தித்து மகிழ்ந்து இருக்கின்ற அந்த தன்மையை பெற வேண்டும் என்று காட்டுகின்ற அருணகிரிநாதர் கைலை பெருமாளை இங்கே காட்டுகின்றார். கைலையிலே கந்த வெறுப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிற போது அங்கே வண்டுகள் ரீங்காரம் இடுகின்ற வகையிலே கடம்ப மாலையை அணிந்திருக்கின்ற முருகப்பெருமானை சொல்லுகின்றார். ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்ற பொழுது அந்த கைலையிலே விலங்குகள் எல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சியோடு திரிகின்ற தன்மையை எல்லாம் காட்டுவார். அங்கே அழகான ஒரு பொடிகொள் ஒருவர் புலியின் அதழர் அப்படிங்கிற அந்த பதிகம் வந்து ஞானசம்பந்த பெருமான் திரு கைலையிலே பாடிய பதிகம். ரொம்ப அருமையான பதிகம் அது. பொடிகொள் ஒருவர் புலியின் அதழர் புரிநோல் திகழ் மார்பில் என்று தொடங்குகின்ற அந்த பாடலிலே சொல்லுகின்ற பொழுது இடிய குரலால் திரியும் அடங்கல் என்று அந்த சிங்கங்கள் அங்கே திரிகின்ற அந்த ஒரு காட்சியை வைக்கின்றார். அது இன்னொரு பாடல்ல சொல்லுகின்ற பொழுது ஒரு பெரிய மலைப்பாம்பு அது பெரிய களிற்றை அங்கே உண்டு நிற்கின்றது. யானையை முழுங்கியவள் அளவிலே இருக்கின்ற பாம்பு அங்கே மலைப்பாம்புகள் திரிகின்ற ஒரு தலமாக இருப்பது கைலைங்கிறார். அதை சொல்லுகிற பரிய களிற்றை அரவு விழுங்கி முழுங்க என்பதாகெல்லாம் காட்டியிருக்கின்ற மற்றொரு பாடலிலே கரி கன்றுடன் பிடியோடு அங்கே திரிகின்ற அந்த மகிழ்ச்சியாக தெரிகின்ற அந்த காட்சியை எல்லாம் கூட காட்டியிருக்கின்றார். ஞானசம்பந்த பெருமான் இப்படி சொல்றார் அப்படின்னா அப்பர் பெருமான் 3 தாண்டகம் பாடி இருக்கின்றார். இங்கேதான் வேற்றாகி வெண்ணாகி நின்றாய் போற்றி என்று ஆரம்பிக்கின்ற போற்றி 3 போற்றி திருத்தாண்டகம் பாடுறார். அதோடு திருவையாறிலே அந்த கைலை காட்சியை சொல்லுகின்ற பொழுது கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்னு சொல்லுகிற பொழுது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன்கிற அந்த காட்சியை எல்லாம் நமக்கு கண் முன்னாடி வைக்கின்றார். இப்படிப்பட்டதாக இருப்பது இந்த கைலை மலை. அப்ப இந்த கைலை மலை சுந்தரமூர்த்தி சொல்லுகின்ற பொழுது நொடித்தான் மலை இத்தமனே என்றெல்லாம் பாடுவார். அப்படிப்பட்ட சிறப்புடைய இந்த கைலை மலையிலே கந்த வெற்பிலே முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தன்மையை என்னுடைய தானத்தை குறித்து ஆளுகின்ற எம்பெருமான், என்னுடைய நிலையையும் புரிந்து கொண்டு அருளுகின்ற இம்முருகப்பெருமான் திரு கைலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே என்று வள்ளியோடு இருக்கின்ற முருகப்பெருமான் அந்த கந்த வெற்பிலே வீற்றிருந்து அருள் செய்கின்ற தன்மையை இந்த பாடலிலே காட்டி நம்மை எல்லாம் மகிழ்விக்கின்றார்.
தேனுண்டு முக்கணிகள் பால் செங்கரும் பிளனி சீரும் பழித்த சிவ அருளூர. தேனுண்டு முக்கணிகள் பால் செங்கரும் பிளனி சீரும் பழித்த சிவ அருளூர. தீதோம் பிடித்த வினை ஏதோ பொடி விளதீதோ பிடித்த வினை ஏதோ பொடித்து விழ சீவன் சிவஸ்வரூபமென தேறியே சீவன் சிவஸ்வரூபமென தேறியே. நான் என்பதற்று உயிர் உடன்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீந்தே. நான் என்பதற்று உயிர் உடன்பதற்று வெளி நாதம் பரபிரம ஒளி மீந்தே. ஞானம் சொரப்ப மகிழானந்த சித்தியோடு ஞானம் சொரப்ப மகிழானந்த சித்தியோடு நாளும் கழிக பதம் அருள்வாயே. நாளும் கழிக பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனோ செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிடமா ஆன வானம் தழைக்க அடியேனோம் செழிக்க அயன் மாலோ பிழைக்க அலைவிடமான வாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுவாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுமானில் கரத்தன் அருள் முருகோனே. மானில் கரத்தன் அருள் முருகோனே. தானம் தன தன நாவண்டு சுற்றி மது தானுள் கடப்ப மல அணிமார்பாதானம் தன தன நவண்டு சுற்றி மது தானுள் கடப்ப மல அணிமார்பம் தானம் குறித்து எமையாளும் திருக்கையிலை தானம் குறித்து எமையாளும் திருக்கையிலை சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. நான் என்பதற்று உயிர் உடன்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீந்தே. ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடு ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடு நாளும் கழிக பதம் அருள்வாயே. நாளும் கழிக பதம் அருள்வாயே.
உண்மையிலேயே இந்த மாதிரியான பாடல்களை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மையும் அறியாமல் நம் உள்ளத்துள்ளே ஒரு மகிழ்ச்சி, ஏதோ நம்மளும் கைலாயத்துக்கு போன மாதிரியும் அந்த கைலாயத்திலே கந்த வெற்பிலே கடம்ப மாலை அணிந்திருக்கின்ற முருகப்பெருமானுடைய அருளை பெற்றது போன்ற ஒரு தன்மையை உணர முடிகின்றது. அந்த வகையிலே இப்படி ஒரு பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு அமைந்தது இன்றைய தினம். இந்த பாடலோடு, இந்த பாடல் சிந்தனையோடு இன்றைய இந்த திருப்புகழ் சிந்தனையை நிறைவு செய்து கொண்டு நாளைய தினம் மற்றொரு திருப்புகழ் வழி உங்களை சந்திக்கின்றேன்.